ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான பல விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதாவது ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அந்த விஷயங்கள் உங்களுக்கு உண்மையாலுமே முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களா இல்லை தீமை தரக்கூடிய விஷயங்களா? முன்னேற்றம் தரக்கூடிய விஷயம் அப்படின்னா என்ன, தீமை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் இப்போ தான் முதன்முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய அன்பர்கள் தான் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். மேலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வெளிப்படையானவங்களாக இருப்பாங்க, இரட்டை சிந்தனைவாதிகளாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரொம்ப யோசித்து அதுக்கப்புறம் தான் பண்ணுவாங்க. எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப பொறுமை காக்கக்கூடிய அன்பர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் கோபம் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப அமைதியான ஒரு பர்சனாக தான் இவங்க காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு உதவி கேட்கணும் அப்படின்னா நீங்களாக போய் கேட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் அவங்க செய்வாங்க. அவங்களாம் வந்து செய்கிற அளவுக்கு அவங்க வந்து யாருக்கிட்டையும் அவளுக்கு க்ளோஸாகவே இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா இவங்க பார்க்கவே ரொம்ப சாதுவாகவும் அமைதியாகவும் இருக்கிறனாலேயே இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒருத்தங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா தன்னுடைய உயிரை கொடுக்குற அளவுக்கு பெரிய உதவி மட்டும்தான் செய்வாங்களாம். அதே போல் இவங்களுக்குமே ஏமாறுற குணம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு காணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு நெகட்டிவான விஷயம் இவங்கக்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணாலுமே அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே நல்ல மனிதர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பார்க்குறதுக்கு அமைதியாக இருந்தாலுமே இவங்களுக்கு சேட்டை அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. அதாவது இவங்கக்கிட்ட நீங்கள் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களை எப்பொழுதுமே சிரிக்க வச்சுட்டே தான் இருப்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மனசு அப்படின்னே சொல்லலாங்க.
இப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் வந்து சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே ரிஷபராசிக்காரங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் ரிஷபராசிக்காரங்க யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இப்படி நீங்கள் எஸ்ன்னு சொல்லி பதிவிடும்போது எல்லாருக்கும், அதாவது ரிஷபராசிக்காரங்க எத்தனை பேர் இருக்கீங்க, அவங்களுக்கு நான் சொன்ன விஷயம்லாம் மேட்சாக இருந்துச்சான்னு சொல்லி பார்க்க பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பேச்சால் கவர்ந்து இழக்கக்கூடிய திறமை பெற்றவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கிரக நிலையை பார்க்கலாம். கிரக நிலை அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்து தான் நம்ம கணிக்க முடியும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்கிறாங்க. ஸோ கிரக நிலைகள் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் மாத தொடக்கத்தில் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. எனவே அத்தியாவசிய செலவுகளும் ஆடம்பர செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதாவது விரயஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளை நம்மள கட்டுக்குள்ளே இருந்தாலுமே செலவு அப்படிங்கிறது அதிகமாக போயிட்டே இருக்கும். அந்தளவுக்கு விரயஸ்தானத்தில் வந்து உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அமர்வதால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த நிகழ்வெல்லாம் நடக்குது. அதாவது நீங்கள் எதிர்பார்த்து ஒரு விஷயம் நினச்சிட்ருப்பீங்க, அதுக்கான காசு வச்சுருப்பீங்க. ஆனால் உங்களையே அறியாமல் உங்களுக்கு நிறைய செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது அமையக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் லாபாதிபதி குரு தனஸ்தானத்தில் இருப்பதால் தேவைக்கேற்ப பணம் அப்படிங்கிறது வந்து சேரும். ஒரு பக்கம் செலவு உங்களுக்கு இருந்து கொண்டே இருந்தாலுமே லாபஸ்தானத்தில் வந்து யார் உட்கார்றாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உட்காராரு. குரு பார்த்தா கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு குரு பகவான் அப்படிங்கிறவங்க சுக சுப கிரகம் அப்படின்னு பேர் இருக்குது. அவர் வந்து உட்காருவதால் உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும். அதனால கவலைப்பட வேண்டாங்க. என்றாலும் கூட திடீர் திடீரென செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு இடம் மாற்றமும் வீடு மாற்றமும் அமையக்கூடும். வீண் விரயங்களிலிருந்து விடுபட சுப விரயங்களாக நீங்கள் அதை கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. அதாவது வீணாக செலவாகி போகிறத நீங்கள் எப்படினாலும் உங்களுக்கு செலவாகிறது அப்படிங்கிறது அமைஞ்சிருச்சு. அதை வந்து வேஸ்ட்டாக போகிறதுக்கு பதிலாக சு அதாவது யூஸ்ஃபுல்லாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்கு புதன் பகவான் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் இந்த புதன். அது மட்டும் இல்லாமல் தனாதிபதியாகவும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகவும் விளங்குவரும் புதன் தான். சகாயஸ்தானத்திற்கு வரும்போது உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை இவர் நடத்தி கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணங்கள் எளிதில் நடக்கும். அதாவது நீங்கள் உங்கள் மைண்ட் செட்டில் இந்த விஷயம் நடந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற பட்சத்தில் அந்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக காப்பாற்றுவீங்க. கொடுக்கல் வாங்குதல் அனைத்துமே சிறப்பாக இருக்கும். உடல் நலம் அப்படிங்கிறது சீராகி உற்சாகத்தோடு இயங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்து வந்த அரசல் புரசல் அப்படிங்கிறது மாறக்கூடும். பாக பிரிவினைக்காக எடுத்த முயற்சி அப்படிங்கிறது பலன் பலன் தருங்க. நெருங்கிய நண்பர்களின் உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களின் நிகழ்கால தேவைகளை அவங்க பூர்த்தியும் செய்வாங்க.
வருமானமும் உயர வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் ரிஷப ராசியில் சுக்கிரன் சென்றிருக்காரு. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம ராசி அதிபதி நம்ம ராசியிலே சஞ்சரிச்சாங்க அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அற்புதமான நேரமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. எதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அந்த நேரத்தில் செஞ்சு முடிகிற அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி கிரக அமைப்பில் அமைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பொருளாதார நிலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அடிமட்டத்தில் போன காலகட்டம் வரைக்கும் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் உயரக்கூடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். கேட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவைகள் கிடைக்குங்க. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். திருமண தடை நீங்கும். மங்கள ஓசை மனையில் கேட்க வழி பிறக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய தொழிலை விட்டுவிட்டு புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிகப்படியாக யோசிப்பீங்க. மேலும் கட்டிட வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. மேலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல பொறுப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இந்த மாதம் முழுவதுமே கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனியை சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் வந்து பார்க்கிறாரு. இதனால் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சனியோடு ராகுவும் கூட்டு கிரக சேர்க்கை நடைபெறுது. எனவே மிகுந்த கவனத்தோடு இந்த ரிஷப ராசி என்பவர்கள் இந்த காலத்தை கடக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கிய தொல்லையோ மருத்துவ செலவுகளும் உண்டாகும். கடன் சுமை காரணமாக வாங்கிய இடத்தையோ வீட்டையோ விற்க நேரிடும். எதிர்காலத்தை பற்றி பயம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகள் கூடுதல் பொறுப்பை கொடுத்து கவலையை உருவாக்குவாங்க. மேலும் இது போன்ற நேரத்தில் யோக பலம் பெற்ற நாளை தேர்ந்தெடுத்து அகங்காரனுக்கும் சனிக்கும் உரிய வழிபாடுகளை முறையாக செஞ்சுங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் அனைத்தையும் தவிர்த்து நல்ல விஷயங்களை அவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிய திருப்பங்கள் கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு மாற்றினத்தவர்களின் உதவி அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். கலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வருங்க. மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கும். பெண்களுக்கு சேமிப்பு உயரும். உங்கள் பெயரிலே சொத்துகள் வாங்கக்கூடிய யோகம் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த மாதம் முழுக்க நீங்கள் மகாலட்சுமி அம்மனை வழிபட்டு வர முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக ரிஷப ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல முக்கியமான விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் உங்களுக்கு உண்மையாலுமே ரொம்பவே மாற்றம் தரக்கூடிய விஷயமா இல்லை தீமை தரக்கூடிய விஷயமா அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழ இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.